ஒண்டிவீரனுடைய வீர அன்பார்ந்த இளைஞர்களே, இன்றைக்கு நீங்கள் ஒரு வீர ஆவேசத்தோடு, ஒரு உணர்வோடு என் முப்பாட்டனுக்கு நான் அஞ்சலி செலுத்த செல்கின்றேன். என்னை யார் தடுப்பது? என்னை தடுப்பதற்கு எவனுக்கும் தகுதி இல்லை, அருகதி இல்லை, உரிமை இல்லை. ஆனால் அருந்ததியர் சமூகத்திலே எத்தனை இயக்கங்கள் இருந்தாலும் சரி, நானெல்லாம் தலைவன் என்று எத்தனையோ தலைவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் சரி, ஆனால் இன்றைக்கு நீங்களும் நானும் ஏனைய தலைவர்களும் ஏனைய அரசியல் கட்சி பிரமுகர்களும் அமைச்சர்களும் முதலமைச்சர் கூட நாளைக்கு இந்த இடத்துல வரக்கூடிய சூழல் உருவானாலும் இந்த இடத்துக்கு வரவழைத்த பெருமை ஆதித்தமிழர் பேரவை சாரும் என்பதே. எத்தனை இயக்கங்கள் இருந்தாலும் ஒண்டிவீரன் பெயரை சொல்லி, மாமன்னரின் பெயரை சொல்லி எத்தனை இயக்கங்கள் பிழைப்புவாதம் நடத்தியிருந்த போதும் 2010ஆம் ஆண்டிலே முதன் முதலாக என் மாமன்னனுக்கு எத்தனையோ தலைவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துகின்றார்கள். என் மாமன்னனுக்கு, என் முப்பாட்டனுக்கு வீரவணக்கம் செலுத்த இந்த மக்களுக்கு தகுதி இல்லையா என்கின்ற கோபம் ஆதித்தமிழர் பேரவைக்கு முதன் முதலே எழுந்தது. அதன் அடையாளம் தான் இந்த நினைவு சின்னம். தலித் சமூகம் மட்டுமல்ல, அருந்ததியர் சமூகம் மட்டுமல்ல, போராடுகின்ற ஒவ்வொரு சமூகத்தினுடைய வரலாறும் மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரலாற்றை மீட்டெடுத்த ஒரே இயக்கம் ஆதித்தமிழர் பேரவை. ஏனென்றால் மாமன்னன் ஒண்டிவீரனுடைய பெயர் இந்த உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு வருகிறது என்று சொன்னால் அந்த ஒற்றை வார்த்தை தான். ஒரு காலமும் என்னை எவன் தடுத்தாலும் என்னை சுட்டுக் கொன்றாலும் அந்த வார்த்தையிலிருந்து நான் விலக மாட்டேன், அந்த வார்த்தையை சொல்லாமல் நான் ஓய மாட்டேன் என்பத சொல்லுக்கு அந்த சொல்தான் மாமன்னன். அந்த மாமன்னன் என்கின்ற வார்த்தை தான் இந்த இடத்திலே நீங்கள் நிற்பதற்கும் நிற்பதற்கு காரணம். எத்தனையோ இயக்கங்கள் மாமன்னர் என்று கூட போடுவதற்கு பயந்து ஒளிந்து தளபதி என்று போடுகிறார்கள், மாவீரன் என்று போடுகிறார்கள். ஆனால் இன்றைக்கும் எடுத்த முடிவிலே ஒரு காலமும் பின்வாங்காத ஒரே இயக்கம் பேரவை. போராளிகள். நாம் வகுத்த இந்த அடையாளம் தான், நாம் வகுத்த இந்த வீரவணக்க நிகழ்வு தான் இன்றைக்கு அமைச்சர் கூட காலையில வந்து வீரவணக்கம் செலுத்திட்டு போறாருன்னா அந்த உரிமையை பெற்றுத்தந்த இயக்கம் பேரவை. நீலச்சட்டை போராளிகள் மறந்துவிட வேண்டாம். அன்பார்ந்த சொந்தங்களே, இன்றைக்கு நம் மாநில துணை பொதுச்செயலாளர் ஐயா கண்ணன் ஐயா அவர்கள் தலைமையிலே இன்றைக்கு வீரவணக்க நிகழ்வு நடத்துவதற்கு முன்பு பாளையங்கோட்டை பாளை பேருந்து நிலையம் முன்பு ஒரு மாபெரும் உரிமை முழக்க ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு இங்கே வருகின்றோம். கடந்த ஆண்டெல்லாம் மாநாடு பொதுக்கூட்டம் என்று தொடர்ச்சியாக நாம் நடத்தினோம். 2010ஆம் ஆண்டு வீரவணக்க நிகழ்வை அறிமுகப்படுத்தி வரலாறு மீட்பு மாநாட்டை நடத்தினோம். மாநாட்டை நடத்திய அடுத்த மாதமே திமுகவினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மணிமண்டபம் அறிவித்தார்கள். மணிமண்டபம் அறிவிக்கப்பட்டு, நிதி ஒதுக்கப்பட்டு, இடம் தேர்வு செய்யப்பட்டு 4 ஆண்டுகள் காலம் தாழ்த்தி இன்றைக்கு ஜெயலலிதா அரசு கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறார்கள். எந்த ஒரு சுதந்திர போராட்ட தியாகியினுடைய சிலையவோ அல்லது மணிமண்டபத்தையோ திறங்க திறங்கன்னு சொல்லி எந்த சமூகமாவது போராடி நீங்க பார்த்திருக்கிறீங்களா? அந்த வரலாறு இந்த தமிழ்நாட்டில் இருக்குதா? ஆனால் மாமன்னன் ஒண்டிவீரனுடைய மணிமண்டபத்தை திறக்க வேண்டும், விரைவில் திறக்க வேண்டும் என்று 2012ஆம் ஆண்டு வீரவணக்க பொதுக்கூட்டம், 2011ஆம் ஆண்டு மிகப்பெரிய அளவில் ஒரு வீரவணக்க பொதுக்கூட்டத்தை சங்கரங்கோயிலே நடத்தினோம். 2012ஆம் ஆண்டு மிகப்பெரிய அளவிலே சமூக நீதி தலைவர்களை எல்லாம் அழைத்து வீரவணக்கம் செலுத்திவிட்டு மண்ணுரிமை மாநாட்டை பாளையிலே நாம் நடத்தினோம். அத்தனை மாநாடுகள், அத்தனை மக்களுடைய உணர்வுகளையும் புறந்தள்ளிய இந்த ஜெயலலிதா அரசு மணிமண்டபத்தை இன்றைக்கும் திறக்காமல் இருக்கிறது என்று சொன்னால் உன்னிடத்திலே இன்னும் எழுச்சியும் கோபமும் குறைந்து விட்டது என்பதுதான் அர்த்தம். இன்றைக்கு உறுதிமொழி எடு. ஆகவே தமிழக அரசை கண்டித்து இனி நாங்கள் மாநாடு நடத்துவதாக இல்லை, இனி நாங்கள் பொதுக்கூட்டம் நடத்துவதாக இல்லை, இனி நாங்கள் போராட்டம் நடத்தப் போகிறோம் என்று கடந்த ஆண்டு மறியல் போராட்டத்தை அறிவித்தோம். கடந்த ஆண்டு 144 தடை. சுதந்திர போராட்ட தலைவர்களுக்கு தமிழ்நாட்டிலே முதன் முதலாக, ஏன் இந்திய வரலாற்றிலேயே முதன் முதலாக ஒரு சுதந்திர போராட்ட வீரனுக்கு 144 தடை உத்தரவை அரசு பிறப்பித்தது என்று சொன்னால் மாமன்னன் ஒண்டி வீரனுக்கு தான். இனி வரும் 10 ஆண்டுகள் கழித்தும் சரி, 10 தலைமுறைகள் கழித்தும் சரி, மாமன்னன் ஒண்டி வீரனுடைய வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது அந்த வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய வரலாற்று பதிவு அந்த இடத்துல பதியப்பட்டிருக்கிறது. ஒண்டி வீரனுக்குத்தான் முதன் முதலே 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்ற வரலாறு 10 ஆண்டுகள் கழித்து வரும், 10 தலைமுறை கழித்து வரும். ஆக கடந்த ஆண்டு மறியல் போராட்டத்தை நடத்தியும் இந்த அரசு செவிசாய்க்கவில்லை.
தடையை மீறி 1000 பேர் கைதானோம், பெண்கள் சிறு குழந்தைகள் உட்பட. யாருக்காக? என் மண்ணின் முப்பாட்டனுக்காக, என் ரத்தத்தின் சொந்தங்களுக்காக. உங்களுடைய உரிமையை பறிபோகிறது என்கிறதை அடையாளப்படுத்துகின்ற விதமாக கடுமையாக ஒரு போராட்டத்தை அறிவித்தோம். ஆனால் இன்றைக்கும் ஜெயலலிதா அரசு திறக்கவில்லை. ஆகவே இந்த ஆண்டும் நாங்கள் போராட்டத்தை தான் அறிவிக்கிறோம் என்று சொல்லி மிகப்பெரிய அளவிலே ஒரு மாபெரும் உரிமை முழக்க ஆர்ப்பாட்டத்தை பாளையிலே நடத்திவிட்டு இன்றைக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்திருக்கின்றோம். இந்த மண்ணிலே, இந்த வீரம் விளைந்த மண்ணிலே என் முப்பாட்டன் வாழ்ந்து மறைந்த உனக்கும் எனக்கும் போராடிய தலைவன் மறைந்த மண்ணிலே உறுதிமொழி எடுப்போம். அடுத்த ஆண்டு மணிமண்டபமும் சிலையும் வராவிட்டால், திறக்காவிட்டால் உன்னையும் என்னையும் கொளுத்துவதற்கு கூட நாம் தயங்கக்கூடாது. நம்மை நாமே கொளுத்திக் கொண்டு கூட அரசை பணிய வைக்க வேண்டும், மணிமண்டபத்தை திறக்க வைக்க வேண்டும் என்பதை உறுதிமொழி எடுத்து அடுத்தபடியாக வீரவணக்க நிறைவுரையை மாநில துணை பொதுச் செயலாளர் ஐயா கண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.